அவதூறு வழக்கு எத்துக்குன்னு வர்ற வர்ற ஒரு வழக்குக்கு வல்சரவாக்கத்துல லைவ், புரியுதுங்களா, நேரல ஆஹ் வானூர்தி நிலையத்திலேருந்து அவர் வந்து இறங்குனதுலேருந்து உள்ள காவல் நிலையம் வர்ற வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் நேரில் கொடுக்க முடிஞ்ச எல்லா முக்கிய ஊடகங்களுக்கும் இதை வந்து ஒரு செய்தி ஆக்கணும்னு கூட அவங்களுக்கு தோணலை. ஏன் இதை பற்றி யாருமே பேசலை? ஏன் இதை பற்றி தேவையில்லாத ஒரு அவதூறு வழக்குக்கு எல்லாரும் நாய் மாதிரி தொங்க போட்டுன்னு வந்து நின்னாங்களா, நாக்க தொங்க போட்டுன்னு, ஆஹ் ஒண்ணுமே இல்லாத ஒண்ணும் இல்லாத கேஸுக்கெல்லாம் நாய் மாதிரி தொங்க போட்டு நின்னாங்களா ஊடகங்கள்? ஆ நீ நல்லவனா இருந்தா உன்னை இந்த கேள்வி கேட்பானா? அவனும் தமிழன் தான்டா, என் கூட நான் கூட பிறந்தவன்டா, அவனுக்காக நாங்க இருக்கோம்டா கேட்கறதுக்கு, நாங்க வந்து கேட்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாருமே வந்து தான் மேல ஒரு ஜாதி அடையாளம் இல்லாம தமிழரா ஒண்ணு இணைஞ்சிருக்காங்க. அதை ஒண்ணு இணைச்சிருக்காரு அண்ணன் செந்தமிழன் சீமான். இதை மிகப்பெரிய வெற்றி சீமான் அவர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் ஆட போற ஆட்டத்துக்கு இது இதுதான் தொடக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆஹ் திருப்போரூர்ல உங்களை பார்த்தேன்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் திருப்போரூர்ல நல்ல கூட்டமா இருந்தது.
ம் ம் ஆமா, சம கூட்டம்.
ஆஹ் இது வந்து சீமான் அவர்களுக்கு வெற்றியா தோல்வியா?
இல்லை, இது மிகப்பெரிய வெற்றி தம்பி. எப்படின்னா, அவர் எதுக்காக எந்த நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரோ அதுல முழுமை அடைஞ்சிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அதை முழுமை அடைஞ்சிட்டாருன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா ஜாதி கட்சிகள், ஜாதியா தன்னை அடையாளம் காட்டிக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே அண்ணன் ஒன்று சேர்த்துருக்காங்க. இது வேற எந்த கட்சி தலைவராவது இந்த முயற்சி எடுத்திருக்காங்களா? ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு, இந்த போராட்டத்தை விட்டுருவோம், வேற ஏதாவது பொது போராட்டத்துக்கு, மக்கள் போராட்டத்துக்கு இந்த மாதிரி ஜாதி கட்சி தலைவர்கள் எல்லாரையும் ஒன்று இணைச்சு ஒரு போராட்டம் பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சி தலைவர்கள் இதை பத்தி பேசியோ இல்லை அதுக்கான முயற்சி எடுத்தோ நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
ஆஹ் இதுவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் ஆட போற ஆட்டத்துக்கு இது இதுதான் தொடக்கம். இந்த தொடக்கம் தான் அடுத்த வருஷம் ஆட்டத்தை வந்து எப்படி சூடு பிடிக்க வைக்குதுன்றதை நீங்க பாருங்க. ரெண்டாவது இன்னொன்னு, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல வந்து தான் ஆதிக்க சாதி அப்படின்னு சொல்ற ஆஹ் கட்சி, அந்த ஜாதி கட்சியை சேர்ந்தவங்க யாருமே இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க, எல்லாருமே ஒன்னா கலந்துக்கிறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நான் ஆதிக்க கட்சி, நான் ஆண்ட கட்சி, நான் அந்த பெரிய கட்சி அப்படின்ற எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாருமே தமிழரா ஒன்றிணைஞ்சிருக்காங்க. எல்லாருமே தமிழரா ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இதுவே வந்து அண்ணன் சீமானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா நான் ஒரு ஜாதி, அவர் ஒரு ஜாதி, இவர் ஒரு ஜாதி, அவர் ஒரு ஜாதி கட்சியோட தலைவர், இவர் ஒரு ஜாதி கட்சியோட தலைவர் இல்லாம நம்மளை போல சக மனிதன், நம்மளை போல சக மனிதன் தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு நீங்க தான் சொல்றாங்க. அவனை தாழ்த்தினவன் யாருன்னு ஒரு கேள்வி அண்ணன் சொல்ற மாதிரி யாருமே இங்க தாழ்த்தப்பட்டோர் கிடையாது. அவனை தாழ்த்தினவன் எவன்டா அப்படின்னு ஒரு கேள்வி அங்க இருக்குது. அவனும் தமிழன் தான்டா, என் கூட நான் கூட பிறந்தவன்டா, அவனுக்காக நாங்க இருக்கிறோம்டா கேட்கறதுக்கு, நாங்க வந்து கேட்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாருமே வந்து தான் மேல ஒரு ஜாதி அடையாளம் இல்லாம தமிழரா ஒண்ணு இணைஞ்சிருக்காங்க. அதை ஒண்ணு இணைச்சிருக்காரு அண்ணன் செந்தமிழன் சீமான். இதை மிகப்பெரிய வெற்றியா நான் மட்டும் இல்ல, தமிழ்நாடே பாக்குது.
இப்போ பஞ்சமர் நிலம்ங்கிறது வந்து ஒண்ணு இருந்ததாவே பஞ்சமர், அதாவது ஆதி தமிழர்களுக்கு தெரியாமலே இருக்கு. அந்த அளவுக்கு இந்த திராவிட கட்சிகள் வந்து இருந்திருக்காங்க. அப்போ இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்குமா?
கண்டிப்பா நீங்க சொன்னது இந்த கேள்வி வந்து உண்மையிலேயே வந்து அருமையான கேள்வி. எதுக்காக சொல்றோம்னா, நிறைய பேருக்கு இந்த பஞ்சமி நிலம்னா என்னன்னு தெரியாது. உண்மையிலேயே நிறைய பேருக்கு இப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஆகி போயிடுச்சு. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாருமே பஞ்சமி நிலம்னா என்ன, இந்த போராட்டம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னு தேடி தேடி எல்லாமே வந்து இப்ப அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கடையிலே பாருங்க, அதை பத்தி நிறைய கேள்வி என்கிட்டே கேட்டாங்க. என்னையா நம்ம அண்ணன் பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்க, இது பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க, பொதுக்கூட்டம்லாம் போட்டு தமிழ் தலைவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்த்துருக்காங்க, இது என்ன இது பஞ்சமி நிலம் என்னன்னு என்கிட்டே கேட்குறாங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லெண்ணெய் அப்போ வெள்ளைக்காரன் வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுத்தது, அது வந்து இப்போ வந்து யாரு யாருக்குமே தெரியாம மறைச்சிட்டாங்க. அது எல்லாத்தையும் இப்போ எல்லாத்தையும் மீட்டு எடுக்கணுன்றதுக்காக நம்ம ஜாதி கட்சி தலைவர்கள் எல்லாமே நம்ம தமிழராக ஒன்றிணைஞ்சு அண்ணன் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதுக்கான ஒரு பேரணியும் அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றத சேர்த்து பொதுக்கூட்டமாக பேசியிருக்காங்க. இது நம்ம கடையிலேயே நம்ம அதிகமாக அதை பற்றி பேசுறோம். ரெண்டு நாளாக அதுதான் இப்போ கடையில் அதிகமாக வர்றது, டீ கடை சலூன் கடையில் அதிகமாக பேசப்படுறது இந்த விஷயம்தான். பொதுமக்கள் இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஆகும். இதை பற்றி தெரியாத நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்போதான். இதுவே வந்து இப்போ வந்து இப்போ ஊடகம், எந்த ஊடகமும் தம்பி நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ஊடகம் எந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் பண்ணுறதுன்னு நீங்க பாருங்க. எந்த அளவுக்கு கேவலமான அயோக்கியத்தனம் இந்த ஊடகம் பண்ணுதுன்றது இது இந்த இதில் நீங்க பார்த்துருக்க முடியும். எப்படி பாருன்னா, ஒரு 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 பொய் புகார ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு அவதூறு வழக்கை எடுத்துக்கின்னு வர்ற வர்ற ஒரு வழக்குக்கு வல்சரவாக்கத்துல லைவ், புரியுதுங்களா, நேரில் ஆஹ் வானூர்தி நிலையத்திலிருந்து அவர் வந்து இறங்குனதுலேருந்து உள்ள காவல் நிலையம் வர்ற வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் நேரில் கொடுக்க முடிஞ்ச எல்லா முக்கிய ஊடகங்களுக்கும் இதை வந்து ஒரு செய்தி ஆக்கணும்னு கூட அவங்களுக்கு தோணலை. ஏன் இதை பற்றி யாருமே பேசலை? ஏன் இதை பற்றி எந்த முக்கியமான சேனல்லையும் ஏன் இதை பற்றி பேச மாட்றாங்க? ஏன் இது இது இதை வந்து ஒரு சின்னதாக ஒரு இதாக கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு காணொலியாக கூட மக்களுக்கு இதே மாதிரி சீமான் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்றாங்க, இந்த மாதிரி ஜாதி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர்களாக ஒன்று சேர்ந்து நின்று இந்த இடத்துல இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குதுன்றதை ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட எந்த ஒரு முக்கியமான ஊடகத்திலையும் இதை பற்றி பேசலை, காட்டலை? ஏன் காட்டலை? ஒரு தேவையில்லாத ஒரு அவதூறு வழக்குக்கு எல்லாரும் நாய் மாதிரி தொங்க போட்டுன்னு வந்து நின்னாங்களா, நாக்க தொங்க போட்டுன்னு, ஆ ஒண்ணுமே இல்லாத ஒண்ணும் இல்லாத கேஸுக்கெல்லாம் நாய் மாதிரி தொங்க போட்டு நின்னாங்களா ஊடகங்கள்? ஆ நீ நல்லவனா இருந்தா உன்னை இந்த கேள்வி கேட்பானா? நீ அயோக்கியனா இருக்கிறது தானே அப்ப அந்த கேள்வி கேட்க தோணுது. நீ நல்ல ஊடகமா இருந்தா எல்லாத்தையும் நீ பதிவு பண்ணும். நீ எதெல்லாம் ஏதாவது ஒரு தேவையில்ல அவதூறு வழக்குக்கு மட்டும் அத்தனை பேர் வரிஞ்சு கட்டுன்னு வந்து நின்னீங்க ராத்திரி ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் நடுராத்திரி. இது எவ்வளவு முக்கியமான விஷயம், மக்களுக்கான விஷயம்.
பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட உங்க பார்வையில, எங்களுக்கு எல்லாருமே தமிழர்கள் தான், ஒண்ணுதான். உங்க பார்வையில பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், இந்த பிரச்சனை எல்லாம் உங்க உங்க பார்வையில இதெல்லாம் பிரச்சனை தெரியலையா? இந்த ஊடகம்னா இப்ப இப்ப என்ன வேணாலும் நீங்க காட்டுறது தான் நியூஸா? நீங்க என்ன போனாலும் நியூஸா? இதெல்லாம் நியூஸ் இல்லையா? மக்கள் இதெல்லாம் போய் சேர வேணாமா? இதெல்லாம் பார்க்க வேணாமா? இதெல்லாம் மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? இதெல்லாம் பாக்குறவங்க தெரியாத காரி துப்ப மாட்டாங்க நாளைக்கு. இதெல்லாம் ஊடகமா? இதெல்லாம் இதெல்லாம் இதான் ஊடக தர்மமா? இதான் மூணாம் தூணு, இதான் நாலாம் தூணா?
அப்படின்னா இப்போ அண்ணன் திருப்பூர்ல பேசும்பொழுது, அதாவது கடந்த தேர்தலில் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பல தொகுதிகளில் வந்து ஒரு ஐநூறு வாக்கு இரநூறு வாக்கு இந்த மாதிரி தான் வித்தியாசம். ஆனா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாக்குகள் எடுத்திருக்கு. இந்த இடத்துல இந்த தேர்தலை பாரு எங்களோட ஆட்டமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதிமுக கூட நாம் தமிழர் கட்சி கூட்டணி போக போதா?
வாய்ப்பு இல்லை தம்பி, வாய்ப்பு இல்லை. நீங்க கூட்டணின்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணின்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, அண்ணனுடைய கொள்கை கோட்பாடு, எங்க தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனை ஏத்துக்கிட்டு எங்க கொள்கை கோட்பாட்டோட யார் இணைஞ்சு பயணிக்க முடியுமோ அவங்களோட கூட்டணி இருக்குது. புரியுதுங்களா? மற்ற கொள்கை கோட்பாடை ஏத்துக்கிட்டு அவங்களுக்குள்ள போய் கூட்டணி சேர முடியாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அதை பத்தி பேசுறது வந்து சும்மா ஒரு அது ஒரு வெட்டி பேச்சு தான் நான் பாக்குறேனே தவிர, மற்றபடி வந்து நம்மளால தான் இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல வந்து இவங்க எத்தனை தொகுதியில ஜெயிச்சாங்க, அந்தந்த தொகுதியில எத்தனை ஓட்டுல வந்து ஐயா எடப்பாடியார் தோத்தாரு அப்படின்றதும் தெரியும். அதுக்கான ஆதாரமும் இருக்குது. புரியுதுங்களா? எடுத்து பார்த்தா அந்த தொகுதியில எத்தனை ஓட்டு வித்தியாசம்ன்றது அதுல தெளிவாவே தெரியும். அதுல அதுல அதனால வந்து இதை ஒரு காரணத்தை வச்சுன்னு வந்து கூட்டணிக்கு சேருவாரா அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. எனக்கு எதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னா, அண்ணன் வந்து சொன்னதுல அண்ணனே மறந்தாலும் அவரை பின்னாடி நிக்கிற, அவரை பின்பற்றுற இந்த பிள்ளைங்க அதை மறக்க மாட்டோம். புரியுதுங்களா? எல்லாரும் சொல்லுவாங்க, அண்ணன் சீமானே தான் கொள்கையில இருந்து கொஞ்சம் அப்படி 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 இறங்கலாம்னு ஒரு அடி எடுத்து வச்சாலும் அவரை பின்தொடர்ற பிள்ளைங்க சமரசம் இல்லாம சண்டை போடுவாங்கன்றது அண்ணன் சீமானுக்கு நல்லா தெரியும். அது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால இந்த கூட்டணிக்கு கீட்டணிக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு சுத்தமா கிடையாது. அது அண்ணன் வந்து அத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுதான். எந்த காலத்திலயும் திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றத அன்னைக்கு அண்ணன் சொன்னாரு. அதை அண்ணனும் மறந்துருக்க மாட்டாரு. அண்ணனை பின்பற்றுற என்ன மாதிரி பல லட்சம் இளைஞர்களும் மறந்துருக்க மாட்டாங்க.
தொடர்ச்சி நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போயிருக்காங்க. சமீபத்துல கூட தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களோட கட்சியில பேர் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் நாம் தமிழர்?
எந்த மாதிரியான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. எந்த மாதிரியான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. கட்சியை விட்டு வெளில போறது கிரீஸ் டப்பா, புரியுதுங்களா? நீ நான் எத்தி வச்ச கிரீஸ் டப்பா எல்லாத்தையும் எத்தி வச்சுக்கின்னு நீ அதுல இருந்து ஒரு கடை போட்டு அதை டப்பா வச்சு பிழைக்க முடியுமான்னு நினைச்சா அதுக்கு வந்து அது அது வேஸ்ட். அதை வந்து நம்ம வந்து கட்சியை விட்டு வெளில போனவனை வந்து நம்ம அதை பற்றி பேசுறது இல்லை. நம்ம மரியாதை குறையாக பேசக்கூடாது. மூத்தவங்க யாரையும் நம்ம மரியாதை குறையாக பேசக்கூடாது. அதே நேரத்தில் கட்சியை விட்டு வெளில போகிறவங்க போகட்டும், உங்களுக்கு எந்த கட்சியை பிடிச்சிக்கோ போய் அதில் போய் பின்னாடி போய் நீங்கள் சிங்சாங் போடுங்க. ஆனால் பின்னாடி போயிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானை பற்றியோ இல்லை கட்சி கொள்கை கோட்பாடை பற்றியோ தவறுதலாக பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை தகுதி கிடையாது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடை பற்றியோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்களை பற்றியோ தலைமையை பற்றியோ பேசுறதுக்கு வெளியில போன ஒருத்தருக்கும் ஒருத்தனுக்கும் தகுதி கிடையாது.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து ராமேஸ்வரத்துல ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. மீனவர்களுக்கு ஆதரவா நாம் தமிழர் சார்பா ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு மீனவ சமுதாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கு?
எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத விட இது நூறு சதவீதம் எல்லா விதத்திலையும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட பார்வை. புரியுதுங்களா? ஒவ்வொரு வாட்டியும் மீனவன் சிறைப்பிடிக்கப்படுறான், அவனோட படகு சிறைப்பிடிக்கப்படுது, பிடிக்கப்பட்ட படகுகள் திரும்ப வர்றது கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் மீனவன் சுட்டு கொலை பண்றான். இன்னைக்கு வரைக்கும் சிறை பிடிக்கப்பட்டு தான் இருக்கிறான் மீனவன். அவனுக்காக குரல் கொடுக்கறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. யாருமே மீனவனை பத்தி கவலைப்படுறது இல்லை, அவனோட பிரச்சனையை பத்தி கவலைப்படுறது கிடையாது. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே மீனவனுக்காக குரல் கொடுக்குற ஒரே ஆளு அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லாத்துக்குமே மீனவ பிரச்சனை எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே சரி. அது மீனவர்களுக்கே நல்லா தெரியும். அது தொடக்கத்துல அவங்க புரிஞ்சுக்காம இருந்தாலும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு உள்ள இந்த நாள்ல முக்காவாசி மீனவர்கள் நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் முதல்ல குரல் கொடுக்குற ஒரே ஆள் செந்தமிழன் சீமான் தான் அப்படின்றது முக்காவாசி பேருக்கு தெரியும். பக்கத்துல தான் குப்பம் இருக்குது, குப்பத்துல இருக்க நண்பர்கள் நண்பர்கள் பல பேர் இருக்கிறாங்க. பல நண்பர்களும் வந்து என்ன தனிப்பட்ட முறையில் அழைச்சி சொல்றது, மச்சான் நான் இந்த கட்சியில தான் மச்சான் இருக்கேன், நான் அந்த கட்சியில தான் இருக்கேன் மச்சான், ஆனா என் கட்சி போராட மாட்டுது மீனவ பிரச்சனைக்கு. இங்க ஒருத்தனை சுட்டு கொல்லும் போது அங்க அங்க இருந்து துடிக்கிற ஒரே ஒரு குரல் அண்ணன் செந்தமிழன் சீமான் குரலா மட்டும்தான் இருக்குது. அந்த விஷயத்துக்காக அண்ணன் நான் பாராட்டுறேன்டா. கண்டிப்பா கூடிய விரைவில் நான் வந்து சீக்கிரமா சேர்ந்துருவேன்டா கட்சியில. எனக்கு எனக்கு உண்மையிலேயே அந்த நம்பிக்கை இருக்குதுடான்றான்.